வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னன்னா, ரெட் ஒயின் குடித்தா இருதயத்துக்கு, ஹார்ட்டுக்கு நல்லதா? இது எல்லாரும் கேட்குற கேள்வி. எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் நிறைய கேட்பாங்க, இந்த மாதிரி ரெட் ஒயின்ஸ் குடித்தா நல்லதா, ரெட் ஒயின் குடித்தா நல்லா பிரைட்டாக பளபளப்பாக இருக்கலாமா அப்படிங்கிறது ரொம்ப நிறைய கேட்குறாங்க. அதுக்காக போடுற வீடியோ இது. முதல்ல வந்து ரெட் ஒயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்ட்டுக்கு நல்லது அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரெட் ஒயின்னா ஆல்கஹால், அது வந்து ஒரு ஆல்கஹால் தான். அதில் பார்த்தீங்கன்னா 10-15% ஆல்கஹால் இருக்குது. ஒரு பியரில் வந்து 8-9 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பட் இதில் வந்து 10-15% ஆல்கஹால் இருக்குது. So it's a alcoholic drink, number 1. Number 2, ஒரு 100 ml ஒயினில் ஆல்மோஸ்ட் 85 கலோரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வெயிட் போடும் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. சரி, ஓகே, இது வந்து நல்லதா? ஏன்னா ஹார்ட்டுக்கு நல்லது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே. நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒரு ரிசர்ச் பேப்பரும் ரொம்ப ப்ரூவனாக நல்லது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லிமிட்டடாக அப்படிலாம் வார்த்தைகள் அப்படியே பேலன்ஸ் பண்ணி போட்டுட்டு சொல்கிறது என்னென்னா, இது குடித்தா வந்து ஹார்ட்டுக்கு கொஞ்சம் ப்ரொடெக்ஷன். அது எப்படி அவங்க சப்ஸ்டான்ஷியல் எப்படி அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குடித்தா வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் HDL cholesterol கூடுது, அது வந்து ரத்த குழாய்க்கு உள்ள உள்ள டேமேஜை குறைக்குது, இது வந்து ரத்த குழாய் விரியறதுனால ரத்த ஓட்டம் நல்லா ஆகுது அப்படிலாம் பேசுவாங்க. பட் அதுவுமே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப அது கிளவராக கொஞ்சமாக கொஞ்சமாக குடித்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பட் சயின்டிஃபிக்கலி அண்ட் பர்சனலி என்னோட பார்த்தீங்கன்னா அது is a nothing பட்னா alcoholic drink, alcohol தான், வேறு எதுவுமே கிடையாது. அதேமாதிரி அவங்க வந்து இது வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், அந்த பாலிஃபினால்ஸ்மாங்க, ரெஸ்வெரட்ரால் அப்படிங்கிறது ஒரு சப்ஸ்டன்ஸ், அது இருக்கிறது வந்து இதெல்லாம் நல்லது பண்ணுது அப்படிம்பாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்றேன், இந்த பாலிஃபினால், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே எஸ்பெஷலி இந்த ரெஸ்வெரட்ராலாம் பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் இருக்குது, பல உணவுகள் இருக்குது, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு அதெல்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு இது வந்து நல்லது, இது குடிச்சா நல்லது அப்படிங்கிறது இது வந்து சிம்பிளாக சொன்னால் ஆல்கஹால் வேணும் அப்படிங்கிறதுக்குமே தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. மோர் ஓவர் இப்போ சிம்பிள், இப்போது உண்மையிலேயே அவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி ரெட் ஒயின் நல்லதுன்னு அப்படி எடுத்துக்கிட்டாலுமே, ஹார்ட்டுக்கு நல்லது அப்படிலாம் எடுத்துக்கிட்டாலுமே, சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருக்குது, லிவர் டிசீஸ் இருக்குது, என்ன ஆகும்? இங்கே நல்லதுங்கும் போது இங்கே டேமேஜ் ஆகும் இல்லையா, கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகும் இல்லையா? It's nothing but alcohol, போதை, அவ்வளோதான். ஸோ அதனால் ரெட் ஒயின் நல்லதா அட்லீஸ்ட் அப்படின்னா சொல்லுவேன். அப்படி நல்லதானா நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் நடந்துட்டு வேணால் கொஞ்சமாக ஒரு ட்ரிங்க் அப்படின்ற கொஞ்சோண்டு குடிக்கிறதா குடிச்சு பாருங்க. சும்மா இது குடித்தா ஹார்ட்டுக்கு நல்லது அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக it's alcohol. அதுவும் எஸ்பெஷலி இப்போ பார்த்தீங்கன்னா பொம்பளைங்களுக்கு ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஆம்பளைங்களோட 3ல் 1 பங்கு குடித்தாவே அதோட எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக எஸ்பெஷலி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இன்னும் மோசம். அது கண்டிப்பாக உடம்புல இருக்க தான் செய்யும். Especially liver damage can happen. So அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரெட் ஒயின் ஹார்ட்டுக்கு நல்லதா அது ஒரு கேள்விக்குரிய ஒரு இதாக இருந்தாலும், பட் நல்லதுங்கிறது மற்ற இடத்துக்கு அது நல்லது கிடையாது. வெயிட் போடும், லிவர் டிசீஸ் வரும், அதனால் உள்ள பாதிப்புகள் எல்லாமே இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் நல்லது கெட்டதை பார்க்கும்போது அதை தவிர்ப்பது தான் சிறந்தது. இல்லை எனக்கு வந்து ஆல்கஹால் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும், நான் என்ஜாய் பண்ணுறேன், அது இது. பட் ஆனால் நல்லது அதனால் குடிக்கிறேன் அப்படிங்கிறதான் தவறு. வணக்கம்.